எப்போ வரைக்கும் நமக்கு லிமிட்டு, அவர்களுக்கு எப்போ வரைக்கும் லிமிட்டு அப்படின்னு சொல்லி இருக்குல்ல. அதுதான் அல்லாஹ் இங்க சொல்றான். 6:158 பாருங்க. என்ன, இப்போதும் அவர்கள் தங்கள் முன்னால் வானவர்கள் வந்து நிற்க வேண்டும், அல்லது உம் இறைவனே வர வேண்டும், அல்லது உம் இறைவனின் சான்றுகளில் சில வெளிப்பட வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறார்களா? என்னப்பா இன்னும் அந்த காலத்து பேச்சே பேசிட்டு இருக்கிறீங்க. அற்புதம் வேணும், நேர்ல வந்து அல்லாவே வரணும், சான்று ஏதாவது பெருசா காட்டலா பெருசா காட்டலா பெருசா காட்டலான்னு கேக்குறீங்களா? குரான்ல இருக்கிற டீட்டெயில் உங்களுக்கு பத்தல, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் இருக்கிற டீட்டெயில் உங்களுக்கு பத்தல, ஹிலாஃபத்துக்காக என்னென்ன செஞ்சாங்கிறது உங்களுக்கு பத்தல. உங்களுக்கு நல்லா தெளிவா உங்களுக்கு புரிய வைக்கணும். புரிஞ்சா நாளைக்கே நீங்க அமெரிக்கா கிழிச்சிருவீங்க, அப்படிதானே அப்படிங்கிறான்ல, அப்படியே பண்ணிடுவீங்க அப்படிதானே அப்படின்னு சொல்றான். அப்படியே சில வெளிப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? அல்லாஹ் சொல்றான், அப்படி உம் இறைவனின் சான்றுகள் வெளிப்படும் நாளில் முன்னரே நம்பிக்கை கொள்ளாதவர்க்கு, அந்த நம்பிக்கை கொண்டிருந்தும் அதனுடன் யாதொரு நன்மையும் சம்பாதிக்காதவர்க்கு அவருடைய நம்பிக்கை எவ்வித பயனையும் அளிக்காது. எனவே நபியே நீர் கூறும், நீங்கள் எதிர்பாருங்கள், நானும் எதிர்பார்க்கிறேன். புரியுதா? அந்த வசனத்துக்கு அப்படியே மேட்ச் ஆகுதா? அமல் ஈமான் கொண்டிருந்தாலும் ஏற்கப்படாது. ஈமான் வந்ததுக்கு அப்புறமும் அமல் செய்யாம நீங்க பாட்டு கிலாபத்துக்கு ஒண்ணுமே நம்பிக்கை கொள்ளாம ரசூலா பேர்ல மௌலுத் ஓதிட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவோம்னு நினைச்சிட்டாங்களா? அல்லாஹ் என்ன சொல்றான்? சும்மா கிடையாது. அது அப்படியே வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், வெயிட் பண்ணுங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருங்க. சுலுக்கு வரும், NRC வரும், CAA வரும், ரோஹிங்கியா வரும், உய்குர் வரும், அடுத்து இன்னும் பல விதவிதமானது வரும். இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. மோடி சொல்றாருல, இன்னும் ஸ்டார்ட் அப் பண்ணல. எதிர்பாருங்க, இனிமே தான் பெருசா எதிர்பார்க்க போறீங்க. எல்லாம் வரப்போகுது எல்லாம் சொல்றான், நீங்களும் எதிர்பாருங்க, நாங்களும் வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிச்சிட்டேன். இது 6வது அத்தியாயத்துல 158. இதே 6:158 தான் அந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கிறது இல்ல. அதை பார்த்துட்டு ரசூல்லா சொல்றாங்க, அம்பி சான்றுகள் வந்தாலும் உங்களுக்கு புரியாது. இன்னைக்கு இந்த உம்மத்து எப்படி இருக்கு? கியாமத் நாளுடைய 10 அடையாளம் என்ன? யாஜூஜ் மாஜூஜ் எங்க இருந்து கொண்டாந்து எங்க ஃபிட் பண்றீங்க? 10 அடையாளம் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான்ல. என்ன இன்னும் தெளிவா வேணுமா உங்களுக்கு? அந்த காலத்துல வந்த மாதிரியே வேணுமா? வராதுங்கிறான். 10 அடையாளமும் யோசிச்சுதான் புரியணும். கண்ணுக்கு முன்னாடிலாம் எதுவுமே தெரியாது, ஒரே ஒரு அடையாளம் மட்டும்தான் தெரியும். அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி சொன்னாங்களா ஈசா நபி வருவாங்கன்ட்டு, வர்றதுக்குள்ள கேம் முடிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி 150 கோடியில ஒரு 140 கோடி அவுட்டு, உலகத்தில் இருக்கிற முக்காவாசி நாடு அவுட்டு, ஓடி ஒண்டி பொழைச்சி சோறு தண்ணி இல்லாம பொண்டாட்டி புள்ள இழந்து நாசமா போவீங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான், நீங்களும் எதிர்பாருங்கிறாங்களா. இதுதான் நடக்க போகுது. இது வரைக்கும் இந்த உம்மத்து மறுபடியும் எழுச்சி வராது. பாவ மன்னிப்புக்கான அந்த தவணை முடிஞ்சிருச்சு, கேம் ஓவர். கடந்த ஒரு நூற்றாண்டு இதற்கான தவணை. என்னுடைய பொறுத்த வரைக்கும் இல்லை, எல்லாரும் ஓவராலாக சொல்றாங்க. இந்த இக்காமத்து தீனுக்காக பாடுபட்டாங்கல்ல, புத்தகம் எழுதுனாங்கல்ல, ஜெயிலுக்கு போனாங்கல்ல, இவங்க கிட்ட திட்டு வாங்கினாங்கல்ல, அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு எல்லா அமைப்புகளும் இழுத்து மூடிட்டாங்க.
யூஸ்லெஸ். இந்த உம்மத்து இனி எந்திரிக்க மாட்டேங்குது. இன்னைக்கும் எடுத்துங்க, என்ஆர்சி பேசுறவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் ஏய் நமக்கு பிரச்சனை என்ன தெரியுமா, இது பிரச்சனை இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தீன் இருந்துச்சு, அதை நம்ம செய்யாமல் விட்டுட்டோம், நம்ம குற்றத்தின் காரணமாக இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. உடனே அவன் வந்துட்டு அப்படியா, ஆதாரம் காட்டுங்க, எதை அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க, அப்படிங்களா, நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வரேன், கொஞ்சம் எனக்கு புரிய வைக்க முடியுமா, இப்படியே சொல்லுவான். போடாங்க லூசு, எந்த காலத்தில் என்ன பேசிட்டு இருக்கிற, எந்த பயான்லையும் கேள்விப்படவே இல்லடா. டிஎன்டிஜே பயானு எத்தனை கேட்டிருக்கேன், சுன்னத் ஜமாத் பயான் எத்தனை கேட்டிருக்கேன். ஒரு காலத்தில் வழிகேட்டில் நான் சுன்னத் ஜமாத்தில் இருந்தேன், அங்கேயும் எதை சொல்லலை. அப்புறம் அல்லாஹ் காப்பாற்றி சில்லா 4 சில்லா போயிட்டு இருந்தேன், அங்கேயும் எதை சொல்லலை. அப்புறம் தான் குர்ஆன் ஹதீஸ் தான் சத்தியம்னு தெரிஞ்சது, ஜாக்கில் இருந்தோம், அங்கேயும் சொல்லலை. அப்புறம் பார்த்தா அவனுங்க பிறை வந்து வேற விஷயத்தில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து வந்து நாங்கள் கரெக்டான தீனில் இப்போ தான் இருக்கோம், இங்கேயும் யாரும் சொல்லலை. புது உருட்டா உருட்டிட்டு இருக்கிற, என்ன பேசுகிற, இப்படி தான் ரிசல்ட். இப்போ இன்னைக்கு வந்து எவ்வளோ இவங்க ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. யாரு? மூணாவது தீன்காரங்க. ரெண்டு தீனை விட்டுருங்க, இவங்க ரெண்டு தீன் ஆளே இல்லை. இந்த யாஜூஜ் மாஜூஜுடைய தீன் எவ்வளோ ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த தீனை அழிக்கணும்னா எத்தனை கோடி முஸ்லீம் வேணும்? அத்தனை கோடி முஸ்லீமை புரிஞ்சுக்குவானா, ஏற்றுக்குவானா? அடி வாங்காம இவன் ஏற்றுக்குவானா? ரத்தம் சிந்தாம இவன் புரிஞ்சுக்குவானா? நம்ம சொல்ற இவனுக்கு எப்போ புரியும்? இவன் குடும்பத்தில் 8 பேர் இருந்தாங்கன்னா 4 பேர் கழியணும். 8 நாளாச்சுன்னா அப்போ புரிவான். எந்த பொண்டாட்டிக்காக நகை சேர்த்துறதுக்கு ஓடுறானோ, எந்த குழந்தைய வந்து நல்ல ஸ்கூல் சேர்த்துறதுக்காக ஓடுறானோ, எந்த குழந்தை இன்னொரு வாடகை விட்டு சம்பாதிக்கலான்னு எந்த வீட்டுக்காக ஓடிட்டு இருக்கிறானோ, அதெல்லாம் நக்கிட்டு போகணும். அதெல்லாம் போச்சுன்னா தலை ஒரு ஸ்டடி ஆயிரும். என்னது, நான் எங்கே இருக்கேன், இது இந்தியாவா, இது அல்லாவுடைய பூமி அப்படிமா. அப்போதான் இந்தியா கிடையாதா, அல்லாவுடைய பூமியா, எல்லாமே அல்லாவுதா, அட நானும் அல்லாவுதா, எல்லாமே அல்லாவுது, அடடா லேட்டாக ரியலைஸ் பண்ணுவான். இது வரைக்கும் கேம் ஓவர். அதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த சான்றுகள் வந்தாலும் அமல் நீங்கள் முன்னாடியே செஞ்சு பேஸ் செட் பண்ணி வச்சிருக்கணும். காமதீன் பேசுறவங்க கோடிக்கணக்கில் இருக்கணும், அவங்கெல்லாம் வெல் ட்ரெயின்டாக இருக்கணும், இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய ரோல் அவங்க இருக்கணும். இனியெல்லாம் ஒன்றும் உங்களால் பண்ண முடியாது. ஐநா சபை கன்வின்ஸ் பண்ண போறீங்களா? இங்கே இருக்கிற மீடியாவெல்லாம் கன்வின்ஸ் பண்ண போறீங்களா? இங்கே தீகாக்காரங்க, இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க, இவங்க எல்லாருமே உங்கள் தீனை இன்னைக்கு புரிய வைக்க போறீங்களா? இஸ்லாத்தில் எந்த பிரிவு இன்னைக்கு தயாராக இருக்குது இந்த தீனை புரிஞ்சுக்கிறதுக்கு? எந்த பிரிவுமே இன்னைக்கு வந்து நம்மகிட்ட தயாராக இல்லை. இன்னைக்கும் வந்து உம்மத்து முழிச்ச பாடு இல்லை, இன்னும் ரிவர்ஸில் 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 போயிட்டு இருக்கான். அல்ல அதுக்கும் ஒரு சொல்கிறான், கடைசி நேரத்திலேயாவது ஈமான் கொள்ள மாட்டீங்களா? அல்லாஹ் சொல்றான், கடைசி நேரத்தில் நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கை பயனளித்த யூனுஸின் சமுதாயம் போன்று வேறொரு சமுதாயம் இருக்கக்கூடாதா? அல்லாஹ் கேட்குறான். இந்த காலத்தில் இப்பவும் வந்து ஒன்றும் இல்லைங்க, ஒரு 10 நாள் டைம் கொடுங்க, இந்த உம்மத்துடைய தலையெழுத்தை மாற்றி காட்டலாம். எல்லா ஆலிம்களும் தௌபா செய்யணும்.
எல்லா ஆலிம்கள் தௌபா செஞ்சு, இத்தனை நாள் நாங்கள் உங்களுக்கு காமிச்ச தீனு தப்பு, எங்களுக்கே இத்தனை நாள் தெரியாமல் இருந்துச்சு, நாங்கள் அறியாமல் இருந்துட்டோம், இந்த மௌலானா மௌதூதி இவங்கெல்லாம் சொல்கிற தீன் தான் சரியானது, அதன் பக்கம் நடந்தால் உங்களுக்கு துனியாவிலையும் பிரச்சனை வராது, மறுமையிலையும் கூலி கிடைக்கும்னு இவங்க சொல்லுவாங்களா? எல்லாத்துக்கும் இப்போ எது தடஞ்சா இருக்கு? இந்த ஆலிம்களுடைய கௌரவம். இத்தனை நாள் நாங்கள் தவறான தீன் பேசணும்னா ஊரில் ஒரு பையன் மதிக்க மாட்டாங்கடா, என்னடா பேசுறீங்க? இப்போ இங்கே எடுத்து வச்சோடனே பிரச்சனை என்னாச்சு? மசாயில் எல்லாம் தூக்கி போடணும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. இதுக்கு தான்டா 18 வருஷம் நோட்டீஸ் கொடுத்தோம். இப்போ நோட்டீஸ் கொடுத்து எதை வேணாலும் செய்யலாம்னா இப்போ இவ்வளோ நாள் ஃபசாது பண்ணீங்கன்னு கேட்பான். பேர் ஏதாவது பிறை வந்து இப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தானே இவ்வளோ பெரிய அக்கப்போர் பண்ணோம். இப்போ வந்து பிறை ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னா கேனத்தனமா பார்ப்பானே. அப்போ அல்லாவுக்காக நம்ம வந்தோம் அப்படின்னா இதை கடந்து வரணும். நமக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம இதை மெயின் தொழிலாக ஆக்கலை. அதனால நம்ம என்ன பண்ணோம், நம்ம ரொம்ப நல்லவங்களாம் கிடையாது, நமக்கு ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை கிடையாது, டக்குன்னு மாற்றிக்கிட்டோம் டப் டப்புன்ட்டு. அதை ஃபுல் டைம் பார்த்தவொன்னே எவ்வளோ இன்சல்ட்டாக இருக்கும் நினச்சி பாருங்க. ஊர் ஊரா பாய், எங்கள் ஊரில் வந்து பிறை மீட்டிங் பேசுங்க பாய், எங்கள் ஊரில் வந்து பிறை மீட்டிங் பேசுங்க பாய்ன்னு உடனே அவன் போய் பிறை பார்க்கறதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லைன்னா இப்போ எப்படி இருக்கும்? அல்லாஹ் பாருங்க எப்படி சோதனைக்கிறான், எப்படி தெரியுமா இருக்கும்? பனி இஸ்ராயல் மாதிரி இருக்கும். எங்கள் கிப்லா தான் பெருசுன்னு பேசிகிட்டு இருக்கிறவன், புரியுதுங்களா? அதெல்லாம் விட்டுட்டு இது கிப்லாவே கிடையாதுன்னா எப்படி இருக்கும்? இது கிப்லாவே கிடையாது, மக்கா தாங்க கிப்லா, எங்க வேதம் வேதமே கிடையாது, இதுதாங்க வேதம். இப்படி மாறினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கும். அல்லாஹ் சொல்றான், இப்போவாவது மாற மாட்டீங்களா? 10வது அத்தியாயத்துல 98வது வசனம், கடைசி நேரத்துல நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கை பயனளித்த யூனுஸின் சமுதாயம் போன்று நீங்கள் வேறு ஊர்கள் இருக்கக்கூடாதா? 11 10வது அத்தியாயம் சொல்றான். அதே 11 116 114 சொல்றான். இது என்ன தெரியுமா? பொதுவா அந்த அப்பாயின்மெண்ட் சொன்னல, இந்த உம்மத்து ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு வருது, அந்த உம்மத்துடைய சீட்டு எப்போ கிழிக்கப்படும்? இந்த உம்மத்துடைய சீட்டு பொதுவா எப்போ கிழிக்கப்படும்? கிழிச்சு டாரு டாரா தொங்க விட்டு செவுத்த காட்டி ஒரு அடி அடிச்சு எப்போ துரத்துவான் அல்லாஹ். நீ ஆணியை புடுங்காதீங்க, புடுங்கின வரைக்கும் போதும், கட்டிங் பேர் ஓரமாக வச்சுட்டு என் யூனிஃபார்ம் கழட்டி வச்சுட்டு ஐடி கார்டு அங்கே தொங்க போட்டு ரிசைன் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. வேலை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். ஈசா நபி வந்து வேலை செஞ்சால் அது நமக்கு நல்ல விஷயம் கிடையாது, முதல்ல புரிஞ்சுங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தால் என்ன அர்த்தம்? காரி துப்பி அவனே ஆள் அனுப்பி செய்யறான்னு அர்த்தம். நாம ஒழுங்கா செய்யலைன்னு அர்த்தங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்றது நமக்கு பெருமை இல்லை, அசிங்கம். நம்ம வேலையை செய்யல, கடைசியா ஏன் ஆள் அனுப்பி தான்டா செய்ய வேண்டியது வச்சிட்டீங்களா பாவீங்களா அப்படிங்கிறான். கடைசியா ஒரு நபிய ரசூல் அனுப்பித்தான் நீங்க வேலை செய்வீங்களா அப்படிங்கிறான். இதுல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, 116 17 பூமியில் ஃபசாது செய்வதை தடுக்கக்கூடியவர் நல்லவர்கள் உங்களுக்கு முன் வாழ்ந்து சென்ற சமுதாயங்களில் இருந்திருக்க வேண்டாமா?
ஃபசாது தடுக்கணும், இதான் பாவா அமலு. அமலுனா வேறெல்லாம் அமல் கிடையாது, அதுவும் அமல் தான். அது செய்யறதுக்கு இது தேவை. ஃபசாது தடுக்கணும்னா தொட நடுங்கும், ஃபசாது தொடங்கணும்னா காலெல்லாம் கிருங்கும். அது கால் ஸ்டெடியா நிக்கணும்னா 10 நிமிஷம் ஸ்டெடியா நின்று ப்ராக்டிஸ் பண்றதுக்கு தான் தொழுகை. அதுல தான் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், நமக்கு மவுத்துன்னு ஒன்று இருக்கு அப்படிங்கிறது தான். ஃபசாது செஞ்சோம்னா நம்மளை ஃபசாதை தடுத்தோம்னா நம்மளை பட்னி போடுவான், ஜெயிலில் அடைச்சி வச்சு பட்னி போடுவான். அதை ப்ராக்டிஸ் பண்றதுக்கு தான் நோன்பு. ஃபசாது செய்யறதுக்கு போகணும்னா பலாயிரம் கிலோமீட்டர் நடந்து போக வேண்டியது வரும், அதுக்கு தான் ஹஜ்ஜு போடா அப்படிங்கிறான். அது ஃபசாதை தடுக்கிறது தான் இந்த அமல்கள் எல்லாமே. இந்த அமல் வேற எதுக்குமே கிடையாது. ஃபசாதை தடுக்கணும்னா அவ்வளோ ட்ரைனிங் வேணும். அந்த ட்ரைனிங் தான் இது அல்லாஹ் சொல்றான். அக்கிரமம் செய்து கொண்டிருந்தவர்கள் யார்? இது அக்கிரமம் செய்து கொண்டிருந்தவர்கள் ஃபசாத் செஞ்சவங்க இல்ல, தடுக்காம விட்டவங்க. அதை சொல்றான் அல்லாஹ். இந்த அக்கிரமம் செஞ்சிட்டு இருந்த பாவிகள் தங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த சுகபோக வாழ்க்கையில் மூழ்கி கிடந்தா. இவன் பாட்டு கடையை திறந்தான், வீட்டுக்கு போனான், ஸ்கூல்ல போய் பிள்ளைய விட்டான், கூட்டிட்டு வந்தான், தீன் ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கிட்டு இவன் நாக்கு வலிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். ஃபசாது பண்றவன் பண்ணிட்டே இருக்கிறான். டாஸ்மாக் கடை 4 ஆச்சு, இவன் பாட்டுக்கு கடை இவன் 2 பண்ணான். டாஸ்மாக் 10 ஆச்சு, இவன் இன்னொரு வீடு கட்டினான். டாஸ்மாக் 100 ஆச்சு, இவன் பாட்டுக்கு வேலையை போயிட்டே இருக்கிறான். ஃபசாது பாட்டுக்கு பெருகிட்டே இருக்குது, இவன் ஒண்ணுமே பண்ணல. அல்லாஹ் சொல்றான், சுகபோக வாழ்க்கையில் மூழ்கி கிடந்தார்கள், மேலும் குற்றவாளிகளாக இருந்தார்கள். மேலும் உம்முறை இறைவன் எந்த ஊரையும் அவ்வூர் மக்கள் சீர்திருத்து கொண்டு இருக்கும் போது நியாயமே இல்லாமல் அழித்து விடக்கூடியவன் இல்லை. ஏன் இந்த ஊரை அழிக்கிறான்? ஏன் நம்ம ஊர்களை புடுங்கினான்? ஏன் முஸ்லீம் குடியிருப்புகள் கொளுத்தப்படுது? சீர்திருத்தம் பண்ணல. சீர்திருத்தம்ங்கிற பேர்ல எதை செஞ்சோம்? மசாயில போய் சீர்திருத்தம்ங்கிற பேர்ல அது இன்னொரு ஃபசாது. அது சீர்திருத்தம் இல்லை. அது எது? இவன் ஒழுங்கா ஆட்லிங்கோ, அவன் நீட்லிங்கோ, இவர் அதை பண்ணலிங்க, இவர் இதை பண்ணலிங்கன்னு சொல்லி சீர்திருத்தம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோமா? அதை காமிச்சு இன்னைக்கும் பாருங்க எந்த அளவுக்கு நாம குருட்டு சமுதாயம் ஆயிட்டோம்னா எது சீர்திருத்தம் எது ஃபசாதுன்னு கூட புரியாது போச்சு. சீர்திருத்தம்ங்கிற பேர்ல ஃபசாதும், ஃபசாதுங்கிற பேர்ல சீர்திருத்தமும் நினைச்சிட்டு இருக்கிறோம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இப்போ தௌபாவுடைய டெட்லைனு யூதர்களுக்கு அந்த மேற்கத்திய கலாச்சாரத்தை அவங்க அடாப்ட் பண்ணோன்னே முடிஞ்சிருச்சு. நமக்கு எப்போ முடிஞ்சது? நமக்கும் உம்மத்தாக இந்த உம்மத்துக்கு ஒரு சுளுக்கு இருக்குல்ல, ரசூலா சொன்னாங்களா, அரபுகளுக்கு கேடுதான், அரபுகள் முற்றிலும் அழிக்கப்படுவாங்க. ரசூலா இன்னொரு நற்செய்தியும் சொன்னாங்க, இந்த பூமியில ஒவ்வொரு சமுதாயமா இருக்குல்ல, குறைஷிகள் எப்படிப்பட்ட சமுதாயம், 5000 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, இது வரைக்கும் எந்த இனமும் ஒட்டுமொத்தமா அழிக்கப்படல. ரசூலா சொல்றாங்க, எனக்கு முதல்ல வந்து என்கிட்ட சந்திக்கிறது குறைஷிகள் தான் வருவாங்க. ரசூலா சொல்லியிருக்காங்க, குறைஷிகள் தான் ஃபர்ஸ்ட் என்கிட்ட வருவாங்க. ஏன்? குறைஷிகளுக்கு ரசூலா சொல்லிட்டு போன வேலை அந்த மாதிரி, நீங்க சத்தியத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான், நீங்க வழித வரும்போது அல்லாஹ் உங்களை சாவடிச்சிருவான். இன்னைக்கு குறைஷிகளுடைய நிலைமை என்ன? கக்கூசு கொண்டு ஏசி போட்டு உக்காந்துட்டு இருக்கான் இங்க சவுதி அரேபியால.
போனீங்கன்னா சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறாங்கல்ல, அதை விட ஒரு சுகபோக வாழ்க்கை வேறு எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து சுகபோகமாக வாழ்றது பிரச்சனை கிடையாது, வேலை செய்யாமல் வாழ்றது தான் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய தீனுக்காக எந்த ஒரு வேலையும் செய்யாம ஏசி மாட்டக்கூடாதா, சோஃபாவில் உட்காரக்கூடாதா, கார் வச்சிருக்கக்கூடாதா, வைக்கலாம். அப்போ தீனுக்காக எதையுமே பண்ணாமல் இருக்கிறது தான் இங்கே அல்லாஹ் வந்து குற்றம் பண்ணுகிறான். முழு நேரமும் வாழ்க்கைக்காகவே ஒர்க் பண்ணிக்கிறது. காலையிலேருந்து எந்திரிச்சா ஷெடியூல் எடுத்து நீங்களே போடுங்க, ஒவ்வொருத்தரும் சார்ட்டு போடுங்க, அதில் எங்கேயாவது தீன் வருதான்னு பாருங்க. காலையில் 7 to 9 தீன் வருதா, 9 to 5, அப்புறம் 5 to மறுபடியும் நைட்டு 9, மறுபடியும் நைட்டு 9 to அடுத்த நாள் காலையில் 9. இதில் தொழுகையெல்லாம் விட்டுருங்க, தொழுகையும் தீனுக்கு சம்மந்தம் கிடையாது, தனியாக விட்டுருங்க. அது ஈமான், அது வேலையே, அது அமலே கிடையாது.